வானத்தை பார்த்தால் கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படுகிறது. இது மழை வருவதற்கான அடையாளம். ஏனென்றால் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக மழை சென்னையில் விட்டு விட்டு அதுவும் இரவில் பொழிகிறது. ஆனால் கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய பகுதிகளில் பலமான கனமான மழை, எல்லா நீர்த்தேக்கங்களிலும் மழை நிறைந்து விட்டது. அதை வைத்துக்கொள்ள முடியாமல் அந்த நீர்நிலைகளில் இருக்கும் நீரை அவர்கள் திறந்து விட்டுள்ளார்கள். இன்று அல்லது நேற்று கடைமடை இடமான மயிலாடுதுறைக்கு மேட்டூரிலிருந்து அந்த காவிரி நீரானது திருச்சி, கும்பகோணம், மயிலாடுதுறை வழியாக அந்த காவிரி பூம்பட்டினம் அல்லது பூம்புகார் என்ற கடைமடைக்கு சேர்ந்தது. நேற்று மயிலாடுதுறையில் அந்த நீர் வரவில்லை. அதனால் செயற்கையாக கொஞ்சம் தண்ணீரை விட்டு அங்கே வழிபாடு செய்தார்கள் என்று செய்தி மூலம் தெரிய வந்தது. இன்று நடைப்பயிற்சி நான் செல்ல போகவில்லை. மொட்டை மாடியிலிருந்தே நான் இந்த நடைப்பயிற்சி செய்யப் போகிறேன். ஆமாம், இந்த மேகங்கள் கருப்பாக இருப்பதற்கு என்ன காரணம்? ஏன் மழை எப்படி உருவாகிறது என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. கடலில் இருந்துதான் மேகங்கள் உருவாகிறது. வெண்மையாகவும் மேகங்கள் இருக்கிறது, கருமையாகவும் கருப்பாகவும் இருக்கிறது. அப்படி இருக்கையில் எங்கிருந்து நமக்கு இந்த வெண்மேகம் கருமையாக மாறுகிறது என்றால் விஞ்ஞானிகள் தூசு, பூமியில் இருக்கக்கூடிய தூசு மேலே சென்று அதில் வானத்தில் மேகத்தோடு கலந்து விடுவதால் அவைகள் கருப்பாக இருக்கிறது. குளிர்ச்சி அடையும் பொழுது மழையாக பொழிந்து விடுகிறது. இதுதான் காரணம். கடல் இல்லாத இடத்தில் கூட மழை பொழிகிறது. ஏனென்றால் கடலிலே உற்பத்தியாகும் மேகமானது பல தூரம் வரை அது நடந்து செல்கிறது, நகர்ந்து செல்கிறது. அதனால்தான் மழை பல இடங்களுக்கு சென்று குளிர்கின்ற இடத்தில் எல்லாம் மழையாக பொழிந்து வருகிறது. இன்று மழை வருமா, இன்று இரவு மழை வருமா என்றால் வருவதற்கான அடையாளம் மிக அதிகமாக இருக்கிறது. பார்க்கலாம் வரும் அல்லது வராது என்று. வாயு பகவான் என்று சொல்வார்கள். மேகத்தை பார்த்து வாயு பகவான் என்பார்கள். அதுபோல நெருப்பை அதையும் பகவான் என்று சொல்வார்கள், அக்னி பகவான் என்று சொல்வார்கள். இதெல்லாம் அந்த வடநாட்டில் சொன்ன வார்த்தைகள். அவைகள் சமஸ்கிருத வார்த்தைகள். நாம் அழகாக தமிழில் வெறும் மழை, வர்ணன் என்று சொல்வோம், நீல வர்ணம் என்று சொல்வோம், நீல வண்ணன் என்று சொல்வோம். இப்படித்தான் இந்த வட இந்தியாவிற்கும் தென்னிந்தியாவிற்கும் பல வேறுபாடுகள் மொழியால் காணப்படுகிறது. ஆனால் உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ்தான், சமஸ்கிருதம் அல்ல. வேறு எந்த மொழியுமே இல்லை. அதை இந்த மேகத்தின் மூலம் நான் தெரிவிக்கிறேன். தெரியும் எல்லோருக்கும், இது தெரியும், எனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதிலே ஒளிந்திருக்கக்கூடிய விஞ்ஞானங்கள் இதுதான். சும்மாவே அவர்கள் வர்ண பகவான், அக்னி பகவான் என்று சொல்லிவிடுவார்கள். பூமியை பூமா தேவி என்பார்கள், பெண்ணாக வர்ணித்து சொல்வார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு நதிக்குமே ஒரு பெண் பெயரை வைத்துள்ளார்கள். காவிரி என்பது ஒரு பெண்ணுடைய பெயர். அதுபோல பொன்னி, பொன்னி நதி, வைகை நதி, தாமிரபரணி, இப்படி ஒவ்வொரு நதியின் பெயருக்கும் ஒரு பெண்ணின் பெயரை வைத்துள்ளார்கள். குடமுருட்டி என்று பல, கங்கா அதுவும் பெண் பெயர்தான் என்று நதிகளின் பெயரை பெண்களின் பெயராக வைத்துள்ளார்கள். ஏனென்றால் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதைதான், அவ்வளவே.